இங்குள்ள அனைவரையும் வணங்குகிறேன். விழுப்புரம் நகரத்தில் உள்ள ஓம் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கோகுலகிருஷ்ணர் ஆலயத்திலிருந்து கே. Selva Kumar, DSP retired ஆகிய நான் பேசுகிறேன். இன்று பெருமாளின் மகாவிஷ்ணுவின் அவதாரமான 10 அவதாரங்களில் 4வது அவதாரமான நரசிம்மர் அவதாரத்தை பற்றி எனக்கு தெரிந்தவற்றை விளக்குகிறேன். இதற்கு முன்பு 3வது அவதாரமாக எடுத்த இரண்யாக்ஷன் என்பவரை கொன்றதை வைத்து அவருடைய அண்ணனான இரண்யகசிபு என்பவருக்கு ஆத்திரம் தாங்காமல், இவர்கள் அரக்கர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இவரை எப்படியும் சாகடிக்க வேண்டும், பெருமாளை சாகடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இரண்யகசிபு என்பவர் பிரம்மனை தேடி வேண்டி வரம் பெறுகிறார். அப்படி என்ற அந்த வரமானது, எனக்கு உன்னுடைய படைப்புகளில் எதிலும் எனக்கு இறப்பு வரக்கூடாது, அதுபோலவே வீட்டுக்குள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் எனக்கு எந்தவித ஆயுதங்களிலிருந்தும் மனிதர்கள், விலங்குகள், தேவர்கள் யாவரிடமிருந்து எனக்கு இறப்பு வரக்கூடாது என்ற ஒரு வரத்தை பெற்று இவரை மகாவிஷ்ணுவை சாகடிக்க வேண்டும் என்ற ஒரு குறியிலே இருக்கிறார். அப்போது அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரகலாதன் என்பவர் மகனாக பிறக்கிறார். அவர் பிறக்கும்போது நாரதர் அவர் காதிலே கருவில் இருக்கும்போதே ஸ்ரீமன் நாராயணன் தான் கடவுள், ஆனால் உன் அப்பா இரண்யகசிபு என்பவர் தான் தான் கடவுள் என்று எல்லாரையும் ஆட்டி படைத்து ஆள்கிறார். இந்த அதிகமாக ஆட்டி படைக்கும் போது அவர் கடவுள் கண்டிப்பாக அழிக்க நினைப்பார் என்று அவர் காதில் ஓதுகிறார், இந்த மந்திரத்தை சொல்லிவிடுகிறார். எனவே இவர் பிரகலாதன் பிறந்தவுடனேயே ஸ்ரீமன் நாராயணனையே கடவுள் என்று அவர் துதிபாடி கொண்டு இருக்கிறார். இருந்தாலும் இவர் இரண்யன் தான் தான் கடவுள் என்று போராட்டம் பண்ணி தன் மகனையே பல விதங்களில் அழிக்க முற்படுகிறார். அப்படின்ற இருந்தாலும் அவருடைய தங்கை மூலமாக தீயே அவரை தொடாது என்பவர் மூலமாகவும் தீயிட்டு கொடுத்த பார்க்கிறார். இருந்தாலும் முடியவில்லை. பிறகு நேரடியாகவே விஷ்ணுவை தானே கொல்ல வேண்டும் என்று நினைத்து பிரகலாதனிடம், அவன் எங்கிருக்கிறான், ஸ்ரீமன் நாராயணன் இருந்தால் கடவுள் என்று சொல்கிறாய், அவன் எங்கிருக்கிறான் என்று கேட்கிறார். அப்போது அவர் எங்கும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று சொல்கிறார். அப்போது என்றால் பக்கத்தில் உள்ள தூணை காண்பித்து இந்த தூணில் இருப்பாரா என்று இரண்யன் கேட்கிறார் பிரகலாதனை. அவர் நீர் அடித்து பாரும், இந்த தூணை உடைத்து பாரும், அவர் இருப்பார் என்று சொல்லும்போது இந்த தூணை உடைத்தார் இரண்யன். அப்போது மகாவிஷ்ணு இவர் நரசிங்க பெருமாளாக அவதாரம் எடுத்து கோர முகத்துடன், அதாவது சிங்க முகம், மனித உடல், இதன் மூலமாக அவர் அவதாரம் எடுத்து அந்த இரணியனை சாகடிக்கிறார். பிரகலாதனை அவர் கோபம் அதிகமாக இருக்கவே அவர் வந்து அவரை வந்து சிவனாலையும் கட்டுப்படுத்த முடியவில்லை, மகாலட்சுமியாலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. இருந்தாலும் பிரகலாதனை அவர் முன்பு நிறுத்திய பிறகுதான் அவர் தன் நிலையை அடைந்தார். அதுதான் இப்போது நமக்கு வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற சிங்கிரிகுடி, அங்கே உள்ள நரசிங்க பெருமாள் அந்த அவதாரத்தை பார்த்து இந்த பிரகலாதன் அங்கே தான் வந்து அவரை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த நேர்கோட்டில் இருந்து பூவரசங்குப்பம், அதுக்கப்புறம் பரிக்கல், இங்கேயும் நரசிங்க பெருமாள் இருக்கார், லட்சுமி நரசிம்மராக இருக்கிறார். இந்த மூணு ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதால நம்ம எல்லாருமே வந்து அங்கே ஒரே நாளில் போய் கும்பிடணும்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ அதுதான் இந்த நரசிங்க பெருமாளுடைய அவதாரமாக இருந்து அரக்கர்களை அழித்து நமக்கு நல்லதை, அதாவது அவர்கள் வந்து ஆக முனிவருக்கு பிறந்தவர் தான் இந்த இரண்யன். ஆனால் அவங்க கூடும் நேரம், அதாவது தித்தி என்பவரும் அவரும் கூடும் நேரம் வந்து அரக்கர்கள் பிறக்கும் நேரமாகிவிட்டதால் இவர்கள் அரக்கராக இருவர் பிறந்து விட்டார்கள். ஆனால் தம்பியை முன்பு கொன்ற கோபத்தை வைத்துக் கொண்டு இவரை அழிக்க முற்பட்ட இரணியையும் கொள்கிறார், நமக்கு நல்லதையே செய்கிறார் என்பதாக இந்த எனக்கு தெரிந்த விளக்கத்தை அன்புடன் முடித்துக் கொள்கிறேன். ஏதாவது தவறு இருந்தால் தயவு செய்து வருத்த வேண்டாம்.